ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஆவணி மாதத்தினுடைய முதல் நாள் ஆவணி பிறப்பு. ஆடி முடிந்து வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு பல்வேறு மனிதர்களுடைய மனதில் நம்பிக்கையானது இருந்துட்டு இருக்குங்க. ஸோ உங்களுடைய நம்பிக்கை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த ஆவணி மாதம் இருக்க போகுதா, அதுவும் குறிப்பாக மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, என்னதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் 12ல் இந்த ஆவணி மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் தான். ஏன்னா சிம்ம ராசியில் சூரியனுடைய பிரவேசமானது இருக்கக்கூடிய ஒரு மாதம். சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் ராசிநாதன் தன்னுடைய சொந்த வீட்டில் அவர் பிரவேசிக்கும் பொழுது அற்புதமான மாற்றங்களை வந்து கொடுப்பாருங்க. இந்த சிம்ம ராசிக்கு மட்டும் கிடையாது, 12 ராசிக்குமே நல்ல மாற்றங்களை தான் கொடுப்பாரு. ஸோ பொதுவாக நமக்கு ஆவணி மாதத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கிரக மாற்றங்களை பொறுத்து தான் பலன்கள் அப்படின்றது கணக்கீடு செய்யப்படுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களை தவிர்த்து மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய 5 கிரகங்கள் மாறும் பொழுது அந்த மாதத்திற்கான பலன்களும் கட்டாயமாக மாறுபாடு அடையும். ஸோ இந்த மீனராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனியானது நடைபெற்றுருக்கு. ஆனால் ஆல்ரெடி சனி பார்த்தீங்கன்னா வக்ரமாக தான் இருக்கிறாரு. நவம்பர் 27 வரைக்குமே சனி பகவான் வக்ரமாக தான் இருக்க போகிறாரு. ஸோ வக்ர நிவர்த்தியான பிறகு மீண்டும் தன்னுடைய ஆட்டத்தை வந்து ஆரம்பிப்பார். ஸோ அது வரைக்கும் நல்லா இருக்குதா? அதாவது இந்த ஆவணி மாதத்தை வந்து கண்டிப்பாக இதில் கடந்து வந்துடலாம். அப்படி என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த டைமில் இருக்குது அப்படின்னு பார்க்கையில் மீனராசி நேயர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அதாவது உங்களுக்கு மனசு பார்த்திங்கன்னா ஒரு நிலையாகவே இருக்கவே இருக்காது. எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு எங்கேயாவது அலைப்பாஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது சரியானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு முடியாமல் நீங்கள் ரொம்பவே வந்து கஷ்டப்படுவீங்க. செய்யலாமா செய்யக்கூடாதா, நம்ம அந்த இடத்துக்கு போகலாமா, இப்படி பேசலாமா அப்படின்னு பல குழப்பங்கள் உங்ககிட்ட வந்து நிலவிட்டு இருக்குது. ஸோ இதன் மூலமாக நிறைய மன சங்கடங்களை நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அதாவது யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்ல முடியாமல் தவிர்த்துட்ருக்கீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் இந்த டைமில் மீனராசி நேயர்களுக்கு திடீர் செலவுகள் கூட இருக்குது. அந்த திடீர் செலவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் உடல் ஆரோக்கியத்தில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் போட்டிகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை திருப்பி யார் யாராவது செய்வாங்க, இல்லைன்னா உங்களுக்கு எதிராக அதே இடத்துல அந்த தொழிலை செய்வாங்க.
ஸோ இதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவலைப்படாமல் நீங்கள் வேலை செய்யுங்க. ஸோ எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கவலைகள் அதிகமாக தான் இருக்கும். எதை பற்றி நம்ம சிந்திக்கிறோம் அப்படின்றதே தெரியாமல் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு டைமிங். அதனால் நீங்கள் இந்த காலகட்டங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மீனராசினியர்களுக்கு ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களில் ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுத்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாகவும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் முழுக்கவே ஒரு விதமான குழப்பத்தோடு மட்டும்தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. எதை செய்யறது செய்யக்கூடாது அப்படின்னு தெரியாமல் வந்து திணற போகிறீங்க. எப்போதுமே நீங்கள் பார்க்குறதுக்கு குழப்பமாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த குழப்பமான சூழ்நிலையில் எப்போதுமே நம்ம எந்த ஒரு முடிவு எடுக்கிறதும் அது சரியானதாக இருக்காது இல்லையா? ஸோ அதற்கு பார்த்தீங்கன்னா எதிர்மாறான கருத்துக்களை தான் நீங்கள் வந்து வச்சிட்ருப்பீங்க. ஸோ இந்த டைமில் உங்களுடைய முடிவை கண்டிப்பாக வந்து மாற்றி அமைச்சுக்கோங்க. மாற்றுறதுனாலையும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். நல்ல முடிவுகளை எடுக்கலை அப்படின்னாலுமே பல பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக அந்த டைமில் பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். கூடவே பார்த்தீங்கன்னா புது முயற்சிகள் உடனடியாக உங்களுக்கு பலன் கொடுக்காது, இழுத்தடிக்கும். ரொம்ப நாளுக்கு வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஒரு செயலை செஞ்ச உடனே பலன் கிடைச்சிடுமா? கண்டிப்பாக கிடைக்காது. இப்படி தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து நகை இருக்குது. சனி பகவான் வேற வக்ரமாக இருக்கிறாரு. வக்ரமாக உங்கள் ராசியிலே தான் இருக்கிறாரு. ஸோ எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் நிதானமாக இருக்கணும். இந்த காலகட்டங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் முறைப்படி வந்து இருங்க, பொறுமையாக இருங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மீனராசி நேயர்களுக்கு இந்த பொறுமையை இழந்துட்டீங்க, நீங்கள் கோபப்பட்டீங்க, ஆத்திரப்பட்டீங்க, அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அதன் மூலமாக நல்ல ஒரு பலன்களை அடையவே முடியாதுங்க. பல பாதிப்புகளை வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். பல பேருக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் மீனராசியை உடையவங்களே உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு விரயமும் ஏற்பட போகுது, மன கஷ்டமும் ஏற்பட போகுது. ஸோ அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு உடல்நலம் பாதிப்படையலாம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரண காரியங்களுக்காக அவங்களுக்காக தான் நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்க போகுது. மேலும் சொத்து விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. வேலை சார்ந்த விஷயங்களும் அப்படிதாங்க. ரொம்ப கவனமாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தியாக தான் இருக்கும். ஆனாலுமே கூட இது சரியா தவறா அப்படின்றதே உங்களால் வந்து சிந்திக்க முடியாது. அந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் திருமணம், குடும்பம் இந்த விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருந்துக்கணும். ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியிலே தான் சனி பகவான் இருக்கிறாரு. சனி வக்ரமாகி இருக்கிறாரே தவிர வேறு அவர் எங்கேயுமே போக கிடையாது. சனி வக்ரமாகி சஞ்சரிக்கிறது. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா திருமண ஸ்தானத்தில் வந்து இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை, குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதுவுமே கூட உங்களுக்கு கொஞ்சம் இக்கட்டாக தான் இருக்குது. ஸோ நிறைய இழுபறியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். குடும்பத்தில் என்ன செய்கிறதுனே தெரியாது, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்ன செஞ்சாலும் யாருக்குமே பிடிக்காது. உங்களை சொல்லப்போனால் உங்களை யாருக்குமே பிடிக்காது. அப்படி தான் இந்த மாதம் இருக்க போகுது. குடும்பத்தில் ஒவ்வொருத்தருமே உங்களை வந்து கெட்டவங்களாக தான் பார்ப்பாங்க. ஸோ உங்களுடைய முடிவுகளை யாரும் ஏற்றுக்கவே மாட்டாங்க.
அதனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் வந்து வாக்குவாதங்களை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதெல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். உங்களுடைய உடல் நலத்துலேயும் குடும்ப விஷயத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்திலும் கூடுதல் அக்கறை செலுத்தணும். அதாவது மீனராசிக்காரங்க ஆணாக இருக்கீங்க அப்படின்னா பெண்ணுடைய விஷயத்துலேயும், பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா ஆணுடைய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படி தான். இப்போதைக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. இப்போதைக்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஆபத்தை மட்டும்தான் கொடுக்கும். அதனால் நிதானமாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்களே வந்து மாட்டிக்காதீங்க. எந்த முடிவுமே இப்போதைக்கு எடுக்காமையே இருங்க. இது மாதிரி நிறைய நெருக்கடிகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த நெருக்கடிகள் உங்களுக்கு எவ்வளவு தான் வந்தாலுமே கூட கண்டிப்பாக அதை நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. ஏன் அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு வருமானத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொருளாதார நெருக்கடி ஏற்படாது. ஸோ பணம் தேவையான அளவுக்கு கிடைக்கும் பொழுது ஒவ்வொரு பிரச்சனையும் உங்களால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும். அதனால் மீனராசினியர்கள் பெருசாக வந்து கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுடைய தேவைகளை எல்லாத்தையுமே நீங்கள் பூர்த்தி செய்துக்கிற அளவுக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த பணம் சரியாக கிடைச்சிருச்சு அப்படின்னாலே போதுங்க, பல பேருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளே வந்து ஏற்படுறது கிடையாது. ஸோ இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் அப்படி தான் உங்களுக்கு நடக்க போகுது. திருமண விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நிதானமாக தான் இருக்கணும். அதாவது மீனராசிக்காரர்களுக்கு சோதனை காலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. என்னதான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சோதனையாக இருந்தாலுமே கூட தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா தாங்க இருக்குது. அதனால் நீங்கள் நல்லாவே வேலைக்கு போவீங்க, நல்ல வருமானம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பணம் பற்றி எந்த பிரச்சனையுமே இருக்காது. குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போய் வேறு ஊர்லேயோ வேறு மாநிலத்துலேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ போய் நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்தீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் போய் வேறு இடத்துல செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டான ஆப்டான ஒரு டைமிங்காகவும் இருக்கும், நல்ல வேலையும் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காலம். இதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். யார் ஒருவர் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பெறுறாங்களோ அவங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே வந்து இருக்கும். எது எவ்வளோ பிரச்சனைனாலுமே சமாளிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கை வந்துடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படிதான் பதவி உயர்வு சூப்பராக இருக்கும். இந்த டைமில் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு வந்து கிடைச்சிடுங்க. ஸோ எந்த வாய்ப்பு நமக்கு நழுவி போயிடுச்சு, நமக்கு கிடைக்கலையே, இவ்வளோ நாளாக பெண்டிங்கில் இருக்கே, நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இப்போ நீங்கள் பெற போகிறீங்க. அரசாங்க பணி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அரசு வேலைக்கும் வந்து சாத்தியமாகுங்க. அதற்குரிய காலமாகவும் இருக்குது. அதனால் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் இது சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு போட்டிகள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த போட்டியை கண்டிப்பாக நீங்கள் சமாளிப்பீங்க, நீங்கள் தான் வெற்றியும் பெறுவீங்க. தொழில் பார்த்திங்கன்னா நல்ல விருத்தியாகும். ஸோ வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்படி தொழில், வேலை சார்ந்த விஷயங்கள், திருமண வாழ்க்கை இதெல்லாம் நல்லா இருந்தாலுமே கூட ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஸோ ஆரோக்கிய வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கவனத்தை வந்து எடுத்துக்கணும். மீனராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுக்கவே குடும்பம், திருமண வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பல நெருக்கடிகள் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தன்னிச்சையாக எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க, கலந்து ஆலோசிங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட அனுமதி பெற்று அதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் முக்கியமான முடிவுகளை எடுக்காதீங்க. அது வந்து கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. இது மாதிரி பல விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், இந்த ஆவணி மாதத்தை எளிமையாகவே கடந்து வந்துடலாம். ஸோ இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.